அனைவருக்கும் வணக்கம். பிழைக் கவிஞன் வலையொலி பக்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா இவங்க எதை சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. இது இன்றைக்கி வரைக்குமே நிறைய பேருக்கு எல்லாருமே சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் இது இன்றைக்கி வரைக்குமே சில பேருக்கு மறந்துடுது, சரிங்களா? யாராவது திடீர்னு கேட்டாலோ இல்லை இது இது என்னன்னு கேட்டாலோ யாருக்காவது திடீர்னு மறந்துடுது சொல்லுங்கன்னு சொன்னால், சரிங்களா? இன்றைக்கி நம்ம அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஆறு. வல்லினம் ஆறு என்னன்னா க, ச, ட, த, ப, ர இவை ஆறும் வல்லினம். மெல்லினம் ஆறு என்னன்னா ஞ, ஞ, ந, ந, ம, ந இவை ஆறும் மெல்லினம். இடையினம் ஆறு என்னன்னா ய, ர, ல, வ, ழ, ல இவை ஆறும் இடையினம், சரிங்களா? இந்த ஆறையும் வேற யாராவது இதுக்கப்புறம் கேட்டாங்கன்னா யாருமே தயக்கமே இல்லாமல் யோசிக்காம டக்குன்னு சொல்லணும், சரிங்களா? இவை இந்த ஆறோ இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த மூணுத்தோட விளக்கத்தை இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் தெளிவாக சொல்லுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.